சமீபத்தில் ரெண்டு நடிகரை போதைப் பொருள் யூஸ் பண்ணதாக கைது பண்ணிட்டாங்க. நீங்கள் கூட நல்லா பார்த்துருப்பீங்க. டெய்லி அதே நியூஸ் தான் ஓடிட்டு இருந்தது. ரெண்டு பேர் போதைப் பொருள் யூஸ் பண்ணது நல்லா பறிமுதல் பண்ணி நல்லா கைது பண்ணிக்கிறாங்க. ஆனால் என்ன மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டான்னு எல்லாரும் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மாட்டுனது என்னமோ ரெண்டு பேர் தான். மாட்டாதவங்க இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்களா யாருக்கு தெரியும். சரி, அது என்ன போதைப் பொருள் அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது மட்டும்தான் போதைப் பொருளா? இந்த கஞ்சா இதெல்லாம் போதைப் பொருள் இல்லையா? கல் போதைப் பொருள் இல்லையா? ஏன் முக்குக்கு முக்குக்கு கடையை திறந்து வச்சு விற்கிறாங்களே, அது வந்து போதை இல்லையா? அப்போ என்ன மாமா அது சத்து டானிக்காது? போதைப் பொருள்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்றுமே புரியல. கவர்மெண்ட்டே விற்கிது, வருஷம் வருஷம் ரேட் ஏற்றிடுறாங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. சாதாரண குடிமகன் வந்து டெய்லி வாங்கி யூஸ் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி டெய்லி பன்னெண்டு மணிக்கு திறந்து வச்சிடுறாங்க. ஒரு வீதியில் போனால் தப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு போனால் அந்த வீதியிலையும் கடை இருக்குது. எப்படி குடிமகன் தப்பிக்க முடியும்? தப்பிக்கவே முடியாது. இன்னெல்லாம் இவங்களெல்லாம் எப்போ கைது பண்ண போகிறாங்கன்னே தெரியல. இதெல்லாம் போதைப் பொருள் லிஸ்ட்டில் இல்லையா எப்படின்னு ஒன்றும் புரியல. சத்து டானிக்குன்னு ஏதாவது எழுதியிருக்கா அப்படின்னே ஒன்றுமே புரியலைங்க. உங்களுக்கு ஏதாவது புரியுதுங்களா?